என்ன பண்ணிட்டு இருக்க? எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்டியா? உன்னை நான் சமைக்காதன்னு சொல்லியிருக்கேன்ல, இனி நீ கிச்சன் பக்கமே வரக்கூடாது. குடு அத. இந்தா புடி, முதல்ல போய் படி போ. ஐயோ கடவுளே, நம்ம அம்மாக்கு நம்ம மேல எவ்வளவு பாசம். சமைக்க வேணா போய் படிங்கிறாங்களே, இப்படி ஒரு அம்மா கிடைக்க நான் எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருக்கணும். அம்மா your great மா, your great. என்னம்மா இது? என்ன புக்கு இது? அப்புறம் என்ன, உன்னை ஐஏஎஸ்ஆ படிக்க சொல்லுவாங்க? எப்படி சமைக்கிறதுன்னு அந்த புக்கை பார்த்து கத்துக்கிட்டு அப்புறமா வந்து சம. நல்லா மாடு மாதிரி வளர்ந்துருக்க, ஒன்னத்துக்கும் லாய்க்கு இல்ல. போ, எதையாவது சமைச்சு வச்சிடறா, ஒன்னும் வாயில வைக்க முடியல.
திவி,
ம், சொல்லு.
வெறுப்பா இருக்கு. எங்கேயாவது ட்ரிப் போலாமா?
போலாமே.
ஏய் சூப்பரு, எங்க போலாம்?
அன்பே இருவரும் பொடி நடையாக அமெரிக்காவை வலம் வருவோம். கடல் மேல் சிவப்பு கம்பளம் விரித்து ஐரோப்பாவில் குடிபுகு.
ஆமா, எவ்வளவு வச்சிருக்க?
₹1.25 வச்சிருக்கேன்.
1.25 ரூபாயா?
ஹலோ,
சொல்லு மச்சான்.
ஏய் உனக்கு என்னாச்சுடி? உடம்பு சரியில்லையா? நேத்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருந்தாங்களாமா, என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லடி, நேற்று ஃபோனில் டேட்டா சீக்கிரமே தீர்ந்து போச்சு. சரி ஓகேன்னு வச்சுட்டு தூங்கிட்டேன். எனக்கு ஏதோ உடம்பு தான் சரியில்லை நினச்சி ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. வேற ஒன்றும் இல்லை.
எத்தனை தடவை கால் பண்றேன், ஒரு தடவையாவது இவ ஃபோன் அட்டன் பண்றாளான்னு பாரு, அட்டனே பண்ண மாட்டேங்கிறான். ச்சே.
சொல்லுல.
அப்பா சாமி, இப்பவாவது ஃபோன் எடுத்தையே. ஒரு தடவையில ஃபோன் அட்டன் பண்ற பழக்கமே கிடையாது. அப்படி என்னதான் பண்ணிக்கிட்டு இருப்ப நீ?
ஈ சாரி திவி, நான் என்ன பண்ண போறேன், சமைச்சிட்டு தான் இருக்கேன்.
ஓ, என்ன சாப்பாடு?
பூண்டு குழம்பு.
என்னது பூண்டு குழம்பா? பூண்டு விற்கிற விலைக்கு நான் அதை வாங்குறதையே மறந்துட்டேன். ஆமா, நீ எப்படி பூண்டு குழம்பு வச்ச?
ரேட் அதிகம்னு எனக்கு மட்டும் தெரியாதா என்ன? 5 ரூபாய்க்கு பூண்டு ஊறுகாய் வாங்கினேன், குழம்புல போட்டுட்டேன். சிம்பிள், வேலை முடிஞ்சுது.
நீ சாப்பிட வரியா?
என்ன கருமையா இது?
கர்மம் இல்லைங்க, குர்மா. ரொம்ப தப்புங்க. இதெல்லாம் தெரியாம எப்படி ஹோட்டல் நடத்துறதுக்கு வந்தீங்க?